ஆன்மீகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? Iraiva சேனலை சப்ஸ்கிரைப்.
உலகெங்கும் உள்ள Iraiva நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கு யூனிக்கா, ஸ்பெசிஃபிக்கா, எக்ஸ்க்ளூசிவா நட்சத்திர பலாபலன்கள் பார்த்துட்டே வரோம் இல்லையா? அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய மாதம் என்னவென்றால் பிப்ரவரி மாதம். ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னெல்லாம் பண்ண போறாங்கன்னா, நிறைய ராசி பலன் பார்த்துட்டு, நிறைய நான் ஆகாஷ் ரீடிங் பார்த்துட்டு, நிறைய டேரட் கார்டு எல்லாமே எனக்கு தெரியுது. அதை தாண்டி இந்த நட்சத்திர பலன்கள் இவ்வளவு இம்பார்ட்டண்ட்டா ரொம்ப பார்க்கணுமா அப்படின்னா உங்களுக்கான ஒரு துடுப்புச்சீட்டே அதுதான். நான் நிறைய வீடியோவில் அதை சொல்லிட்டே வரேன். அந்த வகையில நம்மளும் தொடர்ந்து நட்சத்திர பலாபலன்கள் பார்த்துட்டே வரோம் இல்லையா? இப்போதான் new year happy new year சொன்ன மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ளேயே ஒரு மாசம் முடிஞ்சு அடுத்த மாசம் வந்து விட்டது. இந்த தடவை கொஞ்சம் டிலே வீடியோ, ரொம்ப அலுவல் வேலையாக கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் டைம் வந்து கொஞ்சம் சீக்கிரம் பார்க்கலாம். ஓகே, சரி வாங்க. ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்க போகுது, என்னவெல்லாம் செய்ய போகிறது, என்னதான் ஏன் பண்ண போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, தன்னுடைய விடாமுயற்சியால் விஸ்வரூபம் எடுக்க காத்து கொண்டிருக்கும் மேஷத்துல இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2026வது வருட பிப்ரவரி மாதம் எப்படி எல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் இருக்கு, இயக்க போறாங்க அப்படின்னு ஆல்ரெடி நான் வந்து சொல்லிட்டேன். நேட்டல் ஹாரோஸ்கோப் வந்து கோச்சாரத்துக்கு எப்படி இருக்கு, உங்களோட நேட்டல் ஹாரோஸ்கோப்ல எப்படி இருக்கோ அது அப்படிதான் நடக்க போகுது அப்படின்ற ஹிண்ட்டை கொடுத்துட்டேன். இருந்தாலும் 5ஆம் இடத்தில் நட்சத்திரநாதன் அமர்ந்திருத்தல், ராசிநாதன் உச்ச பலுவோட இருக்கிறத தாண்டி வேற என்ன வேணும் எனக்கு தெரிஞ்ச அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு? நினைத்தது, நினைக்காதது, நினைத்து கொண்டிருப்பது எல்லாமே இந்தா இந்தா இந்தான்னு கை கூடக்கூடிய ஒரு தருணம் வர காத்திருக்கிறது. பிப்ரவரி மாசம் பயங்கரமான அலைச்சல் அதிகரிக்கும். ஏன்னா 3ஆம் வீட்டு அதிபதியும் 6ஆம் வீட்டு அதிபதியும் முதல்ல போய் ராகுவோட சேர போறாங்க. ஸோ பிப்ரவரி மாசம் ஃபுல்லா ஒரு 15 தேதி வரைக்கும் 5ஆம் வீட்டு அதிபதி வர்ற வரைக்குமே கொஞ்சம் நிறைய அலைச்சல்கள் சந்திக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது இருக்க போகுது. நான் திரும்ப சொன்ன மாதிரி இந்த ராகு அப்படின்னு இசிக்கோல்ட்டு போட்டீங்கன்னா எதுக்குள்ளேயும் அதை வரையறுக்கவே முடியாதுங்க. எதாலும் யாரோடும் ஒப்பிட முடியாத ஒரு பிளானட் என்னன்னா அது ராகு தான். ஏன்னா இப்போ வரைக்கும் எந்த அஸ்ட்ராலஜராலையும் ராகு வந்து எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியல. ராகு இதுதான் ராகுன்னு சொல்லவும் முடியல. அந்த மாதிரி ஒன்னா பிரம்மாண்டத்தை கொடுப்பார். ஒரு நாள் ஒருத்தவங்களுக்கு லைஃப் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா அங்க ராகு இருந்தாதான் அது நடக்கும். கோடி கோடியா பணம் வேணுமா, ராகு இருந்தா தான் நடக்கும். அதே சமயம் அதுல பாதாளத்துல ஒரு நாள் போயிட்டு போலீஸு கோர்ட்டு கேஸு போனாலும் அங்கேயும் ராகு தான் வேணும். ஸோ நல்ல பேர் வாங்குறதுக்கும் ராகு தான் வேணும், கெட்ட பேர் வாங்குறதுக்கும் ராகு தான் வேணும்ன்றது எதை தீர்மானம் செய்ய போது உங்களுடைய கர்மிகளும் நீங்க இது வரைக்கும் செய்த புண்ணியங்களும் உங்களுடைய சுய ஜாதகம் தான் தீர்மானம் செய்ய போகுது. எதுக்கு இந்த தடவை இவ்வளோ பில்டப்னா, ஆரம்பிக்கும் போதே கிட்டத்தட்ட இந்த மாதம் முழுமையும் ஒரு 4 கிரகம் ராகுவோட பிடியில் இருந்து அங்கிருந்து குருவோட பார்வையில் இருக்கிறது எனக்கு அப்பாடின்னு ஒரு மூச்சு விட்டுக்கிற ஒரு தன்மையா இருக்கு. பட் ஸ்டில் குருவும் கொஞ்சம் வக்ர குருவா இருக்காரு. அதுக்கப்புறம் தான் வக்ர நிவர்த்தி அடைய போறார். அதனால 23 தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கு. யாருக்கு? அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, உங்களை பத்தி நிறைய பேர் புரளி பேசுவாங்க, பொறாமப்படுவாங்க, போட்டி போடுவாங்க, உங்ககிட்ட ஒரு மாதிரியும் பின்னாடி ஒரு மாதிரியும் பேசுவாங்க. ரொம்ப கவனமா இருக்கணும். 3ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய வீடு தைரிய வீரிய விஜயஸ்தானம் எல்லாம் தாண்டியும் டிராவல் எல்லாம் 3ஆம் இடம். அப்ப ராகுவோட சேரும்போது 3ஆம் வீட்டு அதிபதி நிறைய டிராவல் பண்ண வைப்பார். ரொம்ப அடிக்கடி டிராவல் பண்ற மாதிரி இருக்கும். இப்பதான் போயிட்டு வந்தா திரும்ப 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 நம்ம வந்து பயணப்பட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுப்பார். நிறைய டிராவல் பண்றது, நிறைய வந்து ட்ரெயின்ல போறது, பஸ்ல போறதுன்ற மாதிரி சும்மா கார்ல போயிட்டு வர மாதிரி டிராவல்லாம் இருக்காது. கொஞ்சம் நீண்ட தூரம் போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகளை இந்த தடவை கொடுப்பார். நிறைய பேருக்கு அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை சொந்த முயற்சியின் மூலமாக முன்னுக்கு வரத்துக்கான சினாரியோ எங்க கிடைக்கும்னு தேடுவீங்க. கிடைக்கும்னு சொல்ல வரல, நிறைய தேடுதல் இருக்கும் இந்த தடவை. இந்த 6ஆம் வீட்டு அதிபதியான புதனும் அவரும் போய் ராகுவோட சேர போறாரு அப்படின்ற போது நிறைய பேர் கொஞ்சம் ஹெல்த் மட்டும் பாத்துக்கிற மாதிரி இருக்கும். ஆனா வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ்லாம் இருந்தா டக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். நான் திரும்பவும் சொல்ற மாதிரி டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களுடைய சுயஜாதகத்தில் ராகுவோட பொசிஷனை பொறுத்து வம்பு வழக்கு வர்றதோ இல்ல வம்பு வழக்கு நிவர்த்தி ஆறதோ இந்த மாசம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாத பலன் என்பது நிஜமாகவே கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டும் சொல்றதுக்காக மட்டும்தான். நீங்க என்னதான் என்ன கழுவி ஊத்தினாலும் எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. நான் ஆரம்பத்திலே ஒரு இதை சொல்லிட்டேன், இது இப்படிதான் இருக்கு, இதை நான் மாத்தி சொல்லி எனக்கு என்ன கிடைக்க போகுது சொல்லுங்க. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் பெருத்த கவனம் தேவை. உடம்பு இந்த ராகுவோட சேர்ந்திருக்கும் போது கொஞ்சம் கட்டுண்ட மாதிரி இருக்கும், டயர்டா இருக்கிற மாதிரி இருக்கும், சோம்பேறித்தனமா இருக்கும். ஏன்னா 12ஆம் இடத்துல ஆல்ரெடி வேற சனி உட்காந்துருக்காரு. எல்லாமே கொஞ்சம் டிலே டிலே டிலேவா கொஞ்சம் லேசினஸ் அதிகரிக்கும். அப்புறம் பாத்துக்கலாம் அப்புறம் பாத்துக்கலான்ற மாதிரியான சினாரியோ கிரியேட் ஆகலாம். விரைய செலவுகள் லைட்டா எட்டி பார்க்கும். அதனால இதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொண்டால் போதும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம். மத்தபடி எல்லாமே கிடைக்க போகுது. 13ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியனோட ராகு சேர்ந்து கிரகண தோஷம் அப்படிலாம் ஒண்ணுமே இல்லைங்க. சூரியனோட ராகு சேர்ந்தாதான் ஆளுமை பண்பு அதிகரிக்கும். 15ஆம் தேதிக்கு மேல நிறைய பேருக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, கீர்த்தி, செல்வாக்கு, சொல்வாக்கு எல்லாம் இந்தா இந்தா இந்தான்னு கிடைக்கும். நிறைய தெய்வ கடாட்சம் கிடைக்கும். நீங்க ராகு எடுத்தோடனே உடனே அவன் நெகட்டிவ் மோசம் இல்லைங்க. உங்களுக்கு டீப் அனலைஸ் பண்ணிட்டு கொடுக்கறது, இன்ட்யூஷன் பவரை கொடுக்கறது, உங்களுக்குள்ள ஒரு ஆன்மீகத்தன்மை உணர வைக்கிறது, உள்ளுக்குள்ள ஒரு இயல்பாவே அஸ்வினிக்கு உண்டு. அது நீங்க சும்மா ஒரு விபூதி எடுத்து கொடுத்தாலே அவங்களுக்கு சரியா போயிடும். அந்த அளவுக்கு மருத்துவ குணமும் அந்த அளவுக்கு ஹீலிங் எனர்ஜியும் இருக்கிற இந்த 27 நட்சத்திரத்தை யாருக்கு ஒண்ணு அஸ்வினிக்கு உண்டு. அப்பேற்பட்ட அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை நிறைய பேருக்கு நீங்க ஹீல் பண்ணுவீங்க. நிறைய பேருக்கு உங்களை பார்த்து அவங்க கத்துப்பாங்க. என்ன மேடம் என்கிட்டயே ஒண்ணு இல்லைன்னா உங்களை பார்த்து நிறைய பேர் இன்ஸ்பயர் ஆவாங்க. நிறைய பேரோட கம்யூனிகேட் பண்ணுவீங்க. 3ஆம் இடம் ராகுவோட சேரும்போது நிறைய கம்யூனிகேஷன் ஸ்கில் இன்க்ரீஸ் ஆகும். நிறைய மனிதர்களை பார்ப்பீர்கள். 7ஆம் வீட்டு அதிபதி 2ஆம் வீட்டு அதிபதியும் போய் ராகுவோட சேர போறாரு. அப்ப எதிராளி எல்லாம் நிறைய பேருக்கு செலிபிரிட்டி யோகம் கிடைக்கும். நிறைய பேரோட சேர்ந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய பேர் ஸ்பௌஸோட போறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இல்ல நீங்க எங்கேயாவது 2 பேரும் வேற வேற இடத்துல சேருவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய டிராவல் பண்ணுவீங்க. இதெல்லாம் இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் அதன் மூலமாக விரைய செலவு நடக்கும். ஏகன் 5ஆம் வீட்டு அதிபதி போக போறாரு. ஸோ 13 தேதியிலிருந்து ஒரு 19 தேதி வரைக்கும் உங்களுடைய சுய தவறா எடுத்துக்காதீங்க, சுய விளம்பரத்திற்காக இல்ல உங்களுடைய மார்க்கெட்டிங்காக உங்களுடைய ப்ராடக்டோடைய இதுக்காக சில செலவுகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டி வரலாம். கொஞ்சம் எடுத்து வச்சிருங்க இப்பயே. அப்புறம் ஐயோ இப்படி வந்துருச்சு அப்படி வந்துருச்சுன்னு யோசிக்காதீங்க. கடன் வாங்கும் போது மட்டும் கவனம் தேவை. கடன் வாங்க வச்சு வேடிக்கை பார்ப்பார் ராகு. ஏன்னா 12ஆம் வீட்டு அதிபதியோட பார்வையில இருக்காரு, அவரும் வக்கரத்துல இருக்காரு. தயவு செஞ்சு கடன் வாங்குறதுல ரொம்ப ரொம்ப கவனம். தேவைன்னா மட்டும் கடன் வாங்க. திடீர்னு தங்கத்தை கொண்டு போய் அடமானம் வைக்கணும்னு மண்டை போட்டு கொலையா கொள்ளுன்னு கொல்லும். கவனம், திரும்ப எடுக்கிறதுல கஷ்டமாயிடும். அதனால ரொம்ப கவனமா பார்க்கணும். அதே சமயம் யாராவது தங்க அடமானம் வச்சிருந்தீங்கன்னா அந்த தடவை அதை மீட்டு எடுத்துருவீங்க.
சோ நான் சொல்ல புரியுதா? ஏற்கனவே இருக்கிறது முடிவுக்கு வந்துடும். புதுசா வரும்போது மட்டும் கவனமா இருந்து கொண்டால் போதுமானது. ஓகே, படிக்கிற அஸ்வினி நட்சத்திரக்கார பிள்ளைங்க எப்படி போவீங்க? வித்யாஸ்தானம் அழுக்க போது பயங்கரமான புதன் ராகுவோடு சேரும்போது டீப் அனலைஸ்மெண்ட் கிடைக்கும். பிள்ளைங்க ஞானமா பேசுவாங்க. திடீர்னு திருவருட்பா படிக்கிறேன், திடீர்னு அதை படிக்கிறேன், இதை படிக்கிறேன் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஆன்மீகத்தோடும் ஆன்மீக மனிதர்களோடையும் ஏதோ ஒண்ணு திடீர்னு பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி அதுலலாம் போய் இந்த தடவை பிள்ளைங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அஸ்வினி நட்சத்திரக்கார பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுடைய பிள்ளைகளா இருந்தாலும் சரி, இந்த தடவை ஏதோ நிறைய கல்ச்சரல்ஸ்ல கலந்துக்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். அதன் மூலமாக ஒரு சின்ன சந்தோஷம் கிடைக்கும். பிள்ளைங்க ரொம்ப சமத்தா அப்படியே தெய்வீகமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு எல்லாம் உண்டு. இந்த தடவை 20 வயதுல இருந்து 40 வயது இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. செயல்ல கொஞ்சம் நிதானமா இருக்கணும். நிறைய பேர் உங்களை மேனிபுலேட் பண்ணுவாங்க. போன மாசம் ஒண்ணுமே இல்லைன்னா இந்த மாசம் கொஞ்சம் கையில காசு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். டைம் இருக்காது. டைம் இல்லை டைம் இல்லைன்றது வாயில வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா 5ஆம் வீட்டு அதிபதியான சூரியன் போய் ராகுவோடு சேரும்போது கொஞ்சம் நேரத்தை எடுத்துக்கொள்வார். நிறைய இன்ட்யூஷன் பவர் அதிகரிக்கும். நிறைய ஆன்மீகத்தோடு கண்ட ராகு வந்து டாமினேட் பண்ண போறாரு அப்படின்ற போது கேதுடைய நட்சத்திரம் வேற. அது ஆல்மோஸ்ட் இந்த வயது ஒத்தவருக்கு எனக்கு தெரிஞ்சு நீங்க என்ன இதா இருந்தாலுமே அப்படியே கிட்டத்தட்ட உங்களுக்கு சந்திரதசை, செவ்வாய் தசை, ராகு தசை இந்த காம்பினேஷன்ல ஓடிட்டு இருக்கும். அப்ப இந்த அமைப்புல இருக்கக்கூடிய ஆட்களுக்கு பிரம்மாண்டமான வெற்றி கிடைக்க காத்திருக்கிறது. பயங்கரமான இன்ட்யூஷன் பவர் அதிகரிக்கும். உங்களுக்கு ராகு தசைலாம் நடக்குதுன்னா இந்த தடவை சொல்லவே வேணாம். அந்த அளவுக்கு கடல் கடந்து போறதுக்கான யோகம், கடல் கடந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு, நிறைய பெரிய பெரிய மனிதர்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு, இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு கேமராவோட கனெக்ட் ஆகுறது, படத்தோட கனெக்ட் ஆகுறது, எங்கேயோ இருந்து உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைச்ச மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும். உங்களுக்கு செவ்வாய் திசை நடக்கிறது அப்படின்ற நிறைய வீடு, மனை, வண்டி, வாகனம் சார்ந்த சில விஷயங்கள் வரும். நிறைய வந்து இடம் மாற்றம், மனை மாற்றம் கண்டிப்பாக நிகழும். 23ஆம் தேதி ராசிநாதன் ஆட்சி பெற்று இருக்கிற செவ்வாய் திசை நடக்கிறவங்களாம் கவலையப்படணும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, பேச்சில் கவனம் தேவை, நிறைய பேரை நம்புறதுல கவனம் தேவை, கடன் வாங்குறதுல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. உங்களுக்கு சந்திரசெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னா அவ்வளவுதான், காலத்துக்கு விட்டு கெத்தா நடந்துங்க, எல்லாம் கிடைக்க போகுது. பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாம் கிடைக்க போகுது. அவ்வளவுதான் முடிஞ்சிரும்னு சொல்ற நேரத்துல கூட அப்படி கையை பிடிச்சி அப்படி ஏத்தி விட்டு ராகு உங்களை பிரம்மாண்ட வெற்றியை நோக்கி பயணப்படுவார். கவலைப்பட வேண்டாம். ஓகே, 40 வயதுல இருந்து 60 வயது இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை ஆளுமை பண்பு அதிகரிக்கும். அலைச்சல் மூலமாக சில ஆதாயங்கள் கிடைக்கும். ஆனா அப்புறம் உட்காந்துட்டு ஏன்டா இதெல்லாம் அலைஞ்சோன்ற மாதிரி யோசிப்பீங்க. இதை போகாமே இருந்திருக்கலாமோ, பெருமைக்கு கொஞ்சம் நம்ம சில விஷயங்கள் பண்ற மாதிரியான சினாரியோ கிரியேட் ஆயிடும். தேவைன்னா மட்டும் பயணங்கள் மேற்கொள்ளுங்கள். இல்லாட்டி இருக்கிற இடத்துல இருந்து வேலை பார்த்தாலே போதுமானது. இருக்கிற இடத்த விட்டு வேற இடத்துக்கு மாறிடலாம், வேற கம்பெனி போயிடலாம், வேற வேற அமைப்பு மாத்தலான்ற மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு வேற இடம் பார்த்துட்டே இருப்பீங்க, கிடைக்காம இருக்கும். இந்த மாசம் அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் உருவாக காத்திருக்கிறது. ஓகே, 60 வயது தாண்டி அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட ரொம்ப கவனம் தேவை. கால் அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாவே இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கால் சம்பந்தப்பட்ட இடத்துல கவனமாக இருந்து கொண்டால் போதுமானது. மற்றபடி எல்லாமே நடக்க போது. நிறைய நல்லவையெல்லாம் கூடி வரக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த பிப்ரவரி மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த தடவை என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும்? முருகப்பெருமான் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும்.
இல்லாத அளவுக்கு உங்களுக்கான ஒரு இன்ட்யூஷன் பவரை கொண்டு வந்து கொடுக்கும். நிறைய பேர்கிட்ட இருந்து உங்களை யாரெல்லாம் ஏமாத்திட்டு இருந்தாங்களோ அவங்கள இனம் காண வைக்கும். ஸோ முருகப்பெருமான் வழிபாடு இந்த தடவை மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய வழிபாடாக இருக்கு. யாருக்கு? அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த தடவை என்ன பார்ப்பீங்க? நிறைய அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இந்த தடவை பாம்பு பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. பாம்பு பார்க்கறது, பாம்போட சம்மந்தப்படுறது, ஏதோ ஒரு பாம்பு இருக்கிற கோவிலுக்கு போறது அப்படின்ற மாதிரி இந்த தடவை நாகரோடு சம்மந்தப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கனவுல பாம்பு பார்க்கறதுன்ற மாதிரி இருக்கும். அப்படிலாம் பார்த்தா இயல்பாக இல்லாத அளவுக்கு இயற்கை மூலமாக, இறைவன் மூலமாக நீங்க நாட்கொண்டிருக்கிறீர்கள், கவலைப்படாம இருங்கன்னு சொல்லக்கூடிய சினாரியோகத்தான் இந்த பாம்பு பார்த்தல் என்பது உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது.